இன்னைக்கு வந்து August 21, ஆவணி 5ஆம் தேதி 2024ஆம் வருஷம். உலகத்திலேயே நம்பர் 1 அயோக்கிய பையா பாவி. அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த நாள். அவன் பேர் வந்து Charles j அப்படின்னு சொல்லுவாங்க பாத்துங்க. அதாவது புண்ணியம் தேடி காசிக்கு போனோம். காசிக்கு போறதுக்கு அவன்கிட்ட துட்டு இல்லை. துட்டு இல்லை அப்படின்றதோட வந்து பாத்தீங்கன்னா நேரம் இல்லை பாத்துக்கிடுங்க. காசி வந்து எங்க கிடக்கு, நம்ம எங்க இருக்கு, எமயமலை பக்கத்துல இருக்கு. 10 நாள் ஆயிரும் ட்ரெயின்ல போயிட்டு வந்தா. ஃபிளைட்ல போயிட்டு வந்தாலும் 2 நாள் 3 நாள் ஆயிரும் இல்லையா? அதனால அந்த பாவத்தை எங்க போக்குறது? அதுக்குதான் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து என்ன பண்ணியிருக்கான், சாப்பாடு வந்து கொடுத்துருக்கான் பாத்துங்க. அதாவது பிறந்த நாள் அப்படின்னாவே வந்து இன்னைக்கு பெரும்பாலும் கேக் வெட்டுறது 1000 ரூபாய்க்கு. அது என்னது, பன்னு கேக் இல்லை, அது ஏதோ ஒரு கேக் எல்லாம் வருமே, என்ன பேர் அது, பிளாக் ஃபாரஸ்ட், வாயில வச்சாவே உருவிட்டு ஓடுறது, இம்முட்டுக்கான கேக்கு. என்ன பிரயோஜனம்? நம்ம சொந்தக்கார பையன் வந்து தின்னுபிட்டு, நண்பர்கள் வந்து தின்னுபிட்டு என்ன பண்ணுவான், ஹாப்பி பர்த்டே டு யூன்னு கையை கொடுத்துக்கிட்டு போவான், திங்கிற கேக்குக்காகையும் நம்ம கொடுக்குற பிரியாணிக்காகையும். ஆனா இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நம்மளோட பர்த்டேவை செலிப்ரேஷன் பண்றோம் அப்படின்னு வச்சிங்களேன், அதான் என்னது, இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாவிகளா? வெளியே சுத்திக்கிட்டு இருக்க இந்த சார்லஸ மாதிரி 1ஆம் நம்பர் அயோக்கிய பயிலோ தான் பாவிகள். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு ஒரு வருஷத்தை வந்து கூட்டி கொடுக்காரு. அவன் வந்து 1983ல பிறந்தான். அப்ப இப்ப வயசு எத்தனை, 41 42? இத்தனை வருஷம் வர அவன் இருந்திருக்கான் அப்படின்னா 2-3 தடவை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல திருநெல்வேலியில படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு தடவை டைஃபாய்டு வந்து செத்து போற மாதிரி கிடந்தான். கிறிஸ்டோபர் டாக்டர் அப்படின்ட்டு ஒரு தெசவலை ஊர்ல போய் என்ன பண்ணாங்க, அட்மிட் பண்ணாங்க. அப்புறம் பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல்ல அவங்க பெரியம்மாவோட மார்பு ரெண்டும் கிழிஞ்சி தொங்கி ஒரு வெடி விபத்துல, அப்புறம் அவனோட பெரியப்பாவோட காலு. அந்த சார்லஜியை பார்த்தீங்கன்னா முதல் முதல் மயக்கம் போட்டு விழுந்தது வந்து பாளையங்கோட்டை ஹைகிரவுண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்லஸோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உழைப்பாளி, கூலி வேலை செய்யறவங்க. ஒரு நாள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது திருநெல்வேலி மாவட்டத்துல கல் வந்து என்ன ஆயிடுச்சு, காலில் விழுந்து ஒரு நரம்பு தென்னிடுச்சு. அங்க லோக்கல்ல இருக்கிற டாக்டர் கிட்ட ஊசியை போட்டு அப்புறம் ஜப எண்ணெய் வாங்கி தடவி அந்த மாதிரியே பண்ணி அப்புறம் காலில் சலம் வச்சு அந்த கால் எடுக்கக்கூடிய நிலைமை. ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷம் கழிச்சு, இப்போ போன வருஷம் கால் எடுக்காம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க, ஒரு 5 இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணி விட்டாங்க. அப்ப அவன் அட்டண்டரா இருந்தான். அது போக பார்த்தீங்கன்னா அந்த சார்லஸ் வந்து இதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சென்னையில அப்பமும் செத்து போயிடுவான்னு போட்டிருந்தாங்க. அது என்ன ஃபீவர்னே கண்டுபிடிக்க முடியல. அதாவது அவன் சென்னையில இருக்கான் பார்த்துக்கிடுங்க. சென்னையில வந்து ஒரு வைரல் ஃபீவர் வருது அப்படின்னா முதல்ல அவனுக்கு தான் அட்டாக் ஆகும். ஹீமோகுளோபின் இல்லை, ரத்த தானம்லாம் கொடுப்பான், வெள்ளை அணுக்கள் வந்து கம்மி. யாராவது தும்முனாங்கன்னா இவனுக்கும் அதே மாதிரி தும்மல் வந்துடும். அதான் பாவி. அப்போ பிறந்த குழந்தைங்களே என்ன ஆகுறாங்க, ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன பாவம் செய்யறாங்க. அப்போ வெளியே சுத்திக்கிட்டு இருக்க பாவி பயிலுவ நான் இல்ல, அந்த சார்லஸ் வீடியோல பேசிக்கிட்டு இருக்க நான் உத்தமங்க, நான் நம்பர் 1 பரிசுத்தவான். என்னடா?
ஹலோ. வாங்க.
இந்த வாரேன் வாரேன். அதனால என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் புண்ணியம் தேடி காசிக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து என்ன பண்ணுங்க, அவங்கவுங்க பிறந்த நாளோட சொந்தக்காரனுக்குள்ள சோத்தை போடாம நம்மளுக்குள்ள சோத்தை பொங்கி தின்னுபிட்டு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்றதோட இங்க வந்து கொடுத்தோம். எது கொடுத்தேன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனா மனமாற என்ன பண்ணுவாங்க, அதுல ஒருத்தங்க சொல்றாங்க, எனக்கு அட்டண்டரே இல்லப்பா, நான் 3-4 மாசமா இதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்றோம் கிடக்கும் பாத்துக்கா, இன்னைக்குதான் நல்ல சோறு என்ன பண்றோம் ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி என்ன பண்ணுங்க, அவங்கவுங்க பாவத்தை போக்குறதுக்கு எல்லாரும் பாவிகள் தான் இல்லையா? இல்ல நீங்கெல்லாம் பரிசுத்தவான் கூட்டம். அந்த சார்லஸ் தான் 1ஆம் நம்பர் அயோக்கிய பையா பாவி. அதனால அவன் பாவத்தை கழுவுறதுக்காக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலா என்ன பண்ணிட்டு இருக்கான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது ஒரு தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், அக்காமார்கள், அண்ணன்மார்கள், நீங்களும் என்ன பண்ணுங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. அங்க இருக்கிற அட்டெண்டர்களுக்கு என்ன பண்ணுங்க, சரி நோயில கிடக்கிறவங்க தான் பாவிகள் அப்படின்னா அட்டெண்டர்கள் என்ன பண்ணாங்க, அவங்க சொந்தக்காரங்க அவங்க எல்லாம் ஒரு வாய் சோறு நல்ல சோறு தின்னு என்ன பண்ணுங்க பண்ணுங்க. முடிஞ்சா அந்த அயோக்கிய பையன் சார்லஸுக்கு ஹாப்பி பர்த்டே டு you, வாழ்க பல்லாண்டுன்னு போட்டு கொடுங்க. நாசமுத்து போன பையன் அவன்.